கோவை பிராணா யோகா மையம் சார்பாக நடைபெற்ற தேசிய அளவிலான யோகா சாம்பியன்ஷிப் போட்டியில் பலர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை சரவணம்பட்டி, சித்தாபுதூர் ஆகிய பகுதியில் செயல்பட்டு வரும் கோவை பிராணா யோகா மையத்தில் யோகாவை தொடர் பயிற்சிகள் வாயிலாக வழங்குவதுடன் தேசிய சர்வதேச போட்டியில் கலந்து கொண்டு அதில் சாதனை படைக்கவும் ஊக்கமளித்து வருகின்றனர். இந்நிலையில் அக்டோபர் மாதம் ஸ்ரீலங்காவில் நடைபெறவுள்ள சர்வதேச அளவிலான யோகா சாம்பியன்ஷிப் போட்டிக்கான தேர்வுப் போட்டி சித்தாபுதூர் பிராணா யோகா மையத்தில் நடைபெற்றது. கடந்த வருடம் தாய்லாந்து, மலேசியா, துபாய் மற்றும் அந்தமான் பகுதியில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான போட்டியில் கலந்து கொண்டு பல பரிசுகளை வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை பிராணா யோகா மையத்தின் நிறுவனர்கள் ஜெயலட்சுமி, மோகன்ராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் sub junior, junior, senior, super senior உள்ளிட்ட பிரிவுகளில் ஆர்டிஸ்டிக், ரிதமிக், அத்லெட்டிக் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. இதில் ஆர்வமுடன் பலர் கலந்து கொண்டனர். இதில் போட்டியாளர்கள் ஹலாசனம், மச்சாசனம், சுப்தாவச்சராசனம், சிராசனம், சக்கராசனம், திரிகோண ஆசனம், பத்மாசனம், உஷ்ராசனம், தனுராசனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆசனங்களை செய்து அசத்தினர். இதில் தேர்வு செய்யப்பட்ட வெற்றியாளர்கள் அக்டோபர் மாதம் நடைபெற உள்ள சர்வதேச அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாக ஒருங்கிணைப்பாளர் ஜெயலட்சுமி தெரிவித்தார்.
வணக்கம், ஜெயலட்சுமி பேசுகிறேங்க. கோவை பிராணா யோகா சென்டர் நிறுவனர் மோகன்ராஜ் சார் மற்றும் ஜெயலட்சுமி. கடந்த 7 வருடங்களுக்கு மேலாக பிரம்மாண்டமாக இந்த யோகா மையம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய சாம்பியன்ஷிப் போட்டிகள் இங்கே நடத்திட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஸ்டேட் லெவல் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூஜா ஹாலிடேஸ் அக்டோபரில் பார்த்தா ஸ்ரீலங்கா கூட்டிகிட்டு போகிறோம் ஸ்டூடெண்ட்ஸை. Last year Dubai, Thailand, Malaysia, Andaman இந்த மாதிரி வெவ்வேறு இடங்களில் போய் யோகாவை பற்றிய ஒரு கான்ஃபரன்ஸும் நடத்தி அங்கே கலந்து கொண்டு ப்ளஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகளும் நடத்தி சிறப்பாக வெற்றி பெற்று வந்திருக்கிறோம். அதை தொடர்ந்து ஸ்ரீலங்காவுக்கு பிரத்யேகமாக இந்த போட்டி தேர்வு நடைபெற்றது. நிறைய மாணவ மாணவியர் இன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க. Private schools, international schools plus government ஸ்கூல்லேருந்து வந்திருக்காங்க. யோகாவை உலகெங்கிலும் கொண்டு செல்வது எங்கள் தலையாய நோக்கம். அதற்காக நிறைய கவர்மெண்ட் சர்டிஃபைட் கோர்சஸ் இங்கே நடத்திட்டு இருக்கிறோம். இது போல போட்டிகள் நடத்தும் போது என்ன ஒரு ப்ளஸ்னா, ஆரோக்கியமான போட்டிகள். இதை ஒரு யோக பயிற்சியை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு காம்படிஷன் தயாராகிறாங்கனாலே they are becoming fit. உடல் அளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியம் கூடிட்டே இருக்குது. ஆரோக்கியமான இளைய சமுதாயம் அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்கு இந்த கலை ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமாக இருக்கு. அதனால தொடர்ந்து எல்லாரும் யோகா பண்ணுங்க, ஆரோக்கியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
வணக்கம் வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம கோவை பிராணா யோகா சென்டர் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டேட் லெவல் சாம்பியன்ஷிப் நடத்தியிருக்கோம். ஒரு 100க்கு மேற்பட்ட நண்பர்கள் கலந்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ப்ரைவேட் ஸ்கூல்ல இருந்தும் எஸ்பெஷலி கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நம்ம ஸ்பான்சராக நிறைய பேர் வந்து அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்கிறதே நாங்கள் இன்றைக்கி தான் வந்து உண்மையாலுமே இது பண்ணுறோம். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நிறைய பேர் வந்து நம்ம காம்படிஷன் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குது. பட் நம்ம கோவை பிராணா யோகா சென்டர் வந்து இந்த இடத்துல அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த விதத்தில் ரொம்ப சந்தோஷம். யோகா அப்படிங்கிறது வந்து எப்போவுமே உடல், மனம், உயிர் மொத்தம் 3 விஷயத்தையும் நம்ம வந்து மேன்மை அடையக்கூடிய ஒரு கலை தான் அது. அதனால் உலகமெங்கும் இதை வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நிறைய விஷயங்கள் இதில் நன்மைகள் நடந்துகிட்டு இருக்குது. நிறைய சுகர் பேஷண்ட்லேருந்து ப்ரெஷர்லேருந்து நிறைய பேர் வந்து இதில் நிறைய குணமடைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆன்ம திருப்தி அடையக்கூடிய ஒரு ஃபீல்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த யோகா கலை தான். இது மாதிரி நிறைய டாக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோயை குணப்படுத்தும் போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி இதுவும் ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் தான். ஜிம்முக்கு போகிறாங்க, மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னதான் காசு வாங்கினாலும் ஒரு ஆன்மாவுக்கு ஒரு திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கலைகள் தான். அந்த கலையை வந்து இந்த கோவை பிராணா யோகா சென்டர் வந்து நடத்திட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. அந்த விதத்தில் வந்து அனைவருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.